எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மே ஒன்று உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். இந்த நாளில் உழைப்பால் முன்னேறிய பல நபர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நம்ம பார்த்துருப்போம், தெரிஞ்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் உழைப்பால் ஒரு மனிதன், அதாவது உழைப்பை நம்பி ஒரு மனிதன் கெட்டுட்டான் அப்படின்னா அப்படி ஒரு விஷயம் இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது. சரித்திரத்தில் இடமில்லை. உழைப்பை நம்பி ஏமாந்தவர்கள் எவரும் இல்லை. மனிதர்கள் கைவிட்டாலும் நம்முடைய உழைப்பு என்றைக்குமே நம்மளை கைவிடாது. அப்படி இந்த பன்னெண்டு ராசிகளில் பன்னெண்டு ராசிக்காரர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் உழைப்பால் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான், ஒரு கணிப்பை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நேரலை இந்த நேரலைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது அப்படின்றத நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள், நல்ல கணிப்புகள் உங்களை தேடி வருது, ஒரு நல்லது உங்களை தேடி வருதுனாவே அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கீங்க, நல்லதை யோசிக்கக்கூடிய மனிதராக இருக்கீங்க. அதனால தான் உங்களை வந்தடையுது. அந்த வகையில் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், உழைப்பால் நாம் மிக உயர்ந்த இடத்தை அடைவதற்கு பன்னெண்டு ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அந்த ராசிக்கான பலன்களையும் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேச ராசிக்காரங்க. ஐயா, நீங்கள் மேச ராசியில் பிறந்த நபராக இருந்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உழைப்பில் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஏன்னா நம்ம எதுக்காக உழைக்கிறோம்? நல்லா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கிக்கணுன்றதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். அப்படிப்பட்ட உழைப்பில் முழுமையான பலன் கிடைக்குதான்னு கேட்டால் பலருக்கும் அது கிடைக்கிறது இல்லை. மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நேர்மை நேர்மை நேர்மைதான் உங்கள் உழைப்பின் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். கஷ்டம் இருக்கும் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. கஷ்டங்கள் சோதனைகள் நிச்சயமாக இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. நேர்மையை கடைபிடிப்பவர்களுக்கு கஷ்டமும் சோதனைகளும் நிச்சயமாக அவங்கள ஒரு வழி பண்ணும், அவங்கள புழிஞ்சு எடுக்கும். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் கடவுள் உங்களுக்கு கிடைக்க கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பாதை, உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பாதையே அதுதான். அப்போது பன்னெண்டு ராசிக்காரர்களை முதல்ல பார்க்கக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்கள் உங்களுடைய உழைப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் நேர்மை. நேர்மை தவறாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் சோதனைகள் கஷ்டங்கள் எவ்வளவு வந்தாலும் இறுதியில் இறுதி நொடியில் கடவுள் உங்களை காப்பாற்றுவார், கை கொடுப்பார், முன்னேற்றத்திற்கான வழிகளை அமைத்து கொடுப்பார். நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலையில உழைப்புல பிடிவாதத்தை தவிர்க்கணும்.
இவங்களுக்காக தான் வேலை செய்வேன், இவங்களுடைய ஒர்க்கெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பிடிவாதமும் இல்லாத நபராக மேஷராசிக்காரங்க இருந்தீங்கன்னா முன்னேறிடலாம். உங்களுடைய உழைப்பு உங்களை என்றைக்கும் கைவிடாது. பிடிவாதத்தை தவிர்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பிடிவாதம் என்பது இருக்கவே கூடாது. அது முக்கியமாக வேலையில், தொழிலில். அதுதான் மேசராசிக்காரர்களுக்கு மைனஸ். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மேசராசிக்காரங்க இந்த உழைப்பு வேலைன்னு வரக்கூடிய இடத்துல அவங்க பண்ணக்கூடிய சில பிடிவாதமான சில விஷயங்கள் தான் அவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான தடைகளாக அமைஞ்சிருது. சரிங்களா? அதனால் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நேர்மை, தவிர்க்க வேண்டிய விஷயம் பிடிவாதம். அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க உழைப்பில் ஏன் சிறந்த நபர்களாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களிடம் உள்ள இந்த விடாமுயற்சி என்ற ஒரு குணம், விலைமதிப்பில்லாத இந்த இந்த ஒரு குணம்தான் ரிஷபராசிக்காரர்களை இன்று வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அடுத்த கட்ட நகர்வையும் கொடுக்கறதே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த விடாமுயற்சின்ற ஒரு குணம்தான். இதை மட்டும் நீங்கள் என்றைக்குமே விட்டுறக்கூடாது. அதில் உங்களுக்கு தோல்வி கிடைக்குதோ, இல்லை சோதனைகள் வருதோ, அல்லது ரிசல்ட் தள்ளி போதோ, இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு விடாமுயற்சி தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு முதலீடு. உங்களுக்கான சொத்தே விடாமுயற்சி தான். இதை மட்டும் நீங்கள் விட்டுறவே கூடாது. வேலைகள்லையும் தொழில்களையும் தொடர்ந்து தோல்விகளே வந்தாலும் விடாமுயற்சி கைவிடக்கூடாது. அதே போல் நீங்கள் கைவிடக்கூடிய தவிர்க்க வேண்டிய வேலையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தயக்கத்தை தவிர்க்கணும், ஒதுக்கணும். தயக்கம், இந்த தயக்கம் தான் ரிஷபராசிக்காரர்களை முன்னேற விடாமல் அப்படியே இழுத்து போட்டு கட்டி வச்சிருது. நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களால் முடியும், நீங்கள் சில விஷயங்கள் பண்ணிடுவீங்க, செஞ்சிருவீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில மன அழுத்தம், மன பயம் வந்து என்ன பண்ணுன்னா, ஐயோ இந்த வேலையை நம்மளால் பண்ண முடியாமல் போயிட்டால் என்ன பண்ணுறது, நம்மளால் இந்த வேலையை சரியாக செய்ய முடியாமல் போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சில தேவையற்ற எண்ணங்கள் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கான அந்த உழைப்பில் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை தடுக்கிறதே இந்த தயக்கம்ன்ற விஷயம்தான். இந்த தயக்கத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் விடாமுயற்சியின் மூலமாக தொடர் தோல்விகளை கண்டாலும் இறுதியில் காணக்கூடிய வெற்றி மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். அதை மட்டும் நீங்கள் மறந்துடவே கூடாது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. ஐயா, நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களிடம் இருக்கக்கூடிய உழைப்புக்கான ப்ளஸ் என்ன தெரியுங்களா? சகஜமாக பழகிறது. சகஜமாக ஒருத்தர்கிட்ட பழகுவீங்க. யாருக்கிட்டையும் இந்த ஏற்றத்தாழ்வு, இவங்ககிட்ட நம்ம பேசணுமா, இவங்ககிட்ட நம்ம பேசக்கூடாது, இவங்க நம்ம பக்கத்தில் நிற்கக்கூடாது, இவங்க முன்னாடி நம்ம இவங்க வந்து நம்ம முன்னாடி உட்காரக்கூடாது, இந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் சகஜமாக பழகக்கூடியதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மிதுன ராசிக்காரர்களுக்கு. இதை உங்களுடைய உழைப்பில் எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதுதான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், பணவரவை ஏற்படுத்தும், நல்ல நபர்களை லைஃப்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்ன, வேலையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, புதிய நபர்களை உடனே நம்புவது.
அதுதான் உடனே நம்பக்கூடாது. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு புதிய நபர்களை வேலையிலையும் தொழிலையும் உடனே நம்பிட்டீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல காலை வாரி விட்டுருவாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல பேரை கெடுத்து விட்டுருவாங்க. அதனால உடனே ஒருவரை நம்புவது தான் நீங்கள் வேலையில தவிர்க்க வேண்டிய விஷயம். அதை தவிர்த்து உங்களுடைய முழு உழைப்பை கொடுத்தால் மிதுன ராசிக்காரர்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் நிச்சயம் காண்பார்கள். இதை எவராலும் தடுக்க முடியாது. சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலைக்கான நபர்கள், உழைப்புக்கான நபர்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னன்னா எளிமை. பார்க்க ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. இவங்களால இந்த வேலையை செய்ய முடியுமான்னு பார்க்குறவங்க கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் வேலைன்னு வந்துட்டா கில்லி மாதிரி இறங்கி வேலை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் அந்த வேலைக்கான துடிப்பு இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான அதிக எண்ணமே இந்த ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா எளிமையை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உங்களை யாரும் ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது, இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது உங்களை பார்த்த உடனே இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இந்த மற்றவர்கள் உங்களை வந்து எடை போடுறாங்க பார்த்தீங்களா குறைவா, அதுதான் மற்றவர்கள் அவர்களே மைனஸ் ஆக போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை வந்து குறைவா எடை போடும்போது ஒரு அசால்ட்டுத்தனம் உங்களுக்கு வந்துடும். ஆனால் நீங்க உங்க வேலையை காட்டும் பொழுது அசந்து போயிடுவாங்க, அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ஆகவே எளிமையை தான் நீங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணணும் கடகராசிக்காரங்க. தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம நினைக்கிறதா சரி அப்படின்றத நீங்க தவிர்க்கணும் எந்த ஒரு விஷயத்திலுமே. ஏன் இதை நீங்க தவிர்க்கணும்னு நான் சொல்றேன்னா, இந்த மனிதர்களை நம்பக்கூடிய விஷயத்துல நீங்க கொஞ்சம் உங்களுக்கு மைனஸாகவும் போயிருக்கு. அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தான் நினைப்பது சரி, தான் நினைப்பது தான் சரி என்று நினைப்பதை வேலையிலையும் தொழிலையும் கொஞ்சம் நீங்கள் தள்ளி வைக்கணும். அந்த மாதிரி குணநலன் வேண்டாம். இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும். உங்களிடம் உங்கள் வேலை தொழிலில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸே தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கை தான் இவர்களை நாட்டையே ஆளக்கூடிய நபராக கூட மாற்றிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நபர்கள் தான் சிம்ம ராசிக்காரர்கள். ஆனால் சரியான நபர்கள் பக்கத்தில் இல்லைன்னா உங்களை முன்னேறவே விட மாட்டாங்க. முதுகில் குத்துறதுக்கான நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இவங்க தான். இவங்க பக்கத்தில் தான் அதிகமாக முதுகில் குத்துறதுக்கான நபர்கள் இருப்பாங்க. அதனால் கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. நீங்கள் வேலையிலையும் தொழிலையும் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா முன்கோபத்தை தவிர்த்துருங்க தயவு செஞ்சு. யார் மேலேயும் அதிகப்படியான கோபங்கள் வேணாம். வேலை கரெக்டாக நடக்கணும்னா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போய் தான் ஆகணும். நீங்கள் ரொம்ப விடாப்பிடியாக நீங்கள் நினைக்கிறதா நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சில இடங்களில் ரொம்ப மூர்க்கத்தனமாக கோபத்தை காட்டினீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச விஷயம் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலைகள் சரியாக முடியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முன்கோபத்தை தவிர்த்திங்கன்னா வேலையிலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. ஐயா, கன்னி ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்ன தெரியுங்களா? தீவிர உழைப்பு தான்.
யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் என் வேலையை கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு தீவிர உழைப்பு தான் கன்னிராசிக்காரர்களுக்கு ப்ளஸ்ஸு. உங்கள் வேலையில் நீங்கள் முன்னேறதுக்கான நிறைகள் என்னன்னா தீவிர உழைப்பு. ஆனால் எந்த இடத்துல தெரியுங்களா தடுமாறுறீங்க? தனிமையை விரும்புவது. இந்த கன்னிராசிக்காரங்க தனிமையை விரும்புகிறாங்க. சும்மா அவங்க விரும்ப கிடையாது தனிமையை. அதற்கும் சில காரணங்கள் இருக்குதுங்க. என்னன்னா, இவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நபர்கள் ஏமாற்றம் அப்படின்றது உறவு முறைகளில், அதாவது பழகக்கூடிய நபர்களிடம் ஏமாற்றம் அப்படின்றத கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இதனால் பெரும்பாலும் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எப்பா மனிதர்களுடைய சொந்த பந்தம் அன்பு பாசமே எனக்கு வேண்டாம், ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படின்னு சொல்லி தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருக்காங்க. ஆனால் அதுதான் அவர்களது தொழிலையும் வேலைகள்லையும் பார்த்தீங்கன்னா உழைப்புலையும் ஒரு மைனஸ் ஆயிடுது. தனியாக இவங்களால போராட முடியறதில்ல ஒரு கட்டத்துக்கு மேலே, சரிங்களா? அதனால் தனிமையை தவிர்ப்பது நல்லது. இதில் நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொறுப்புடன் இருப்பது தான் இவங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதே இவர்களிடம் இருக்கக்கூடிய பொறுப்பு தான். பொறுப்பாக நடந்துக்கிறாங்க. அதுதான் வேலையிலையும் தொழிலையும் உங்களுக்கான முன்னேற்றத்தை கொடுக்கறதே உங்களுடைய அடையாளமே உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொறுப்புடன் இருக்கக்கூடிய குணம் தான். ஆனால் மைனஸ் என்னன்னா அவசரம். அவசர அவசரமாக ஒரு முடிவெடுக்கிறது, அவசர அவசரமாக ஒரு வேலை செய்கிறது. இதனால் அந்த வேலைகள் சரியாக முடியாமல் போய் உங்களுக்கு கெட்ட பேர் வந்துட்டு பாருங்கள். பொறுப்போடையும் இருக்கிறீங்க, ஆனால் அந்த வேலை கரெக்டாக முடிக்கணுன்ற பொறுப்பு இருக்குது. ஆனால் அவசரமாக செய்யறதுனால அது சரியாக முடியாமல் போயிடுது. இதனால் என்ன ஆகுது? பொறுப்போடு இருந்தும் கெட்ட பேரை சுமக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரங்க. அதனால் பொறுப்பு இருக்கணும், அதே போல் நிதானமும் கூட இருக்கணும். அதுதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு விடாமுயற்சி தாங்க. விடாமுயற்சி உங்களுடைய லைஃப்பில் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்குனாலும் விருச்சிக ராசிக்காரங்களை எழுப்பிட்டு வேலைக்கான விஷயங்கள் பற்றி பேசுனீங்கன்னா உடனே உணர்ச்சி பூர்வமாக நல்ல ஒரு உற்சாகமாக மாறிடுவாங்க. ஏன்னா விடாமுயற்சி விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதே அளவு கோபங்களும் இருக்கும். கோபம், அவசர முடிவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிர்க்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. அதுதான் உங்கள் லைஃப்பில் மைனஸு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை விஷயத்தில் என்னங்க ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா பணிவான குணம். ரொம்ப பணிவாக இருப்பீங்க. இதுதான் உங்கள் வேலையில் உங்களை எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஆனால் பிடிவாதம், வேலையிலையும் தொழிலையும் பிடிவாதத்தை தவிர்க்கணும் தனுசு ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலைகளில் காட்டக்கூடிய தைரியம், உங்களுடைய தைரியம்தான் உங்களுக்கு நல்லதையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் மைனஸ் என்னன்னா உடனே எல்லாத்தையும் நம்பிடுறது, நம்பி ஏமாந்து விடுறது. இதுதான் மகர ராசிக்காரர்களுக்கான மைனஸ் வேலையிலையும் தொழிலையும். கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா மற்றவர்களை மதிப்பது, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ். எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசுவீங்க, மதிப்பீங்க. ஆனால் அவசர பேச்சு, அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டு அதனால கெட்ட பேரை வாங்கிடுறாங்க கும்பராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தீவிர உழைப்புங்க, தீவிர உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மைனஸ் என்னன்னா அலட்சியம். அலட்சியத்தால் நல்லதை இழந்துடுறீங்க. ஆகையால் பன்னெண்டு ராசிக்காரர்களுமே ஒவ்வொரு ராசிலையும் கோடீஸ்வரங்களும் இருக்காங்க. நல்லா பாருங்க, ஒவ்வொரு ராசிலையும் கோடீஸ்வரங்களும் இருக்காங்க, ஏழைகளும் இருக்காங்க. இதுதான் நீங்கள் கவனிக்கணும். இப்போ இதே துலாம் ராசியில் பிறந்த கோடீஸ்வரனும் இருக்காங்க, பரம ஏழையும் இருக்காங்க. அப்போ என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து, ராஜ அவங்களுடைய ஜாதக கட்டங்கள் பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில் அப்படி நடக்குது ஒவ்வொரு விஷயமும். ஆனால் என்னன்னா இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அவரவர்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். அவங்கவுங்களுக்குன்னு சில விதிமுறைகள், இதை ஃபாலோ பண்ணால் நம்ம லைஃப்பில் நல்லது நடக்கும், இதை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு சில விஷயங்கள் வேலைக்கான தொழிலுக்கான முன்னேற்றங்கள் கிடைக்குன்ற ஒவ்வொருத்தருக்கான அந்த வழிமுறைகளும் விதிமுறைகளும் கடவுள் என்னைக்கு உங்கள் கண்ணில் காட்டுறாரோ, உங்கள் காது கொண்டு வந்து சேர்க்கிறாரோ, அன்று உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படும். முன்னேற்றத்திற்கான நிரந்தர முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படும். ஆகவே நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். இனி வரக்கூடிய எல்லா நாளும் உங்களுக்கான உழைப்புக்கான ஊதியமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.